உமர்(ரழி) அல்லாஹு அன்ஹு அவர்களை பொறாமைப்பட வைத்த மனிதர். வஹப் பின் காஃபூஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு ஆடு மேய்க்கும் இடையராக இருந்தார்கள். ஒரு நாள் அவர் இறைத்தூதர் அவர்களை சந்திப்பதற்காக மதினாவிற்குள் வருகின்றார்கள். அவருடன் அவருடைய மருமகனும் ஆடுகளை ஓட்டிக்கொண்டு வருகின்றார்கள். வஹப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மதினாவை வந்தடைந்ததும் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உஹது போர்க்களத்திற்கு சென்றிருப்பதாக அறிகின்றார்கள். இதனை கேள்விப்பட்ட வஹப் அவர்கள் தனது மருமகனையும் ஆட்டு மந்தையையும் மதினாவிலேயே விட்டுவிட்டு அவரும் குறைஷிகளை சந்திப்பதற்காக உஹது போர்க்களத்தை நோக்கி விரைகின்றார்கள். உஹதை வஹப் அவர்கள் அடைகின்ற நேரத்தில் போர் உச்சக்கட்ட நிலையில் இருந்து கொண்டிருக்கின்றது. குறைஷிகளின் ஒரு குழு முன்னேறி கொண்டிருந்தது. அவர்கள் இறைத்தூதர் அவர்களை தாக்குவதற்காக விரைந்து கொண்டிருப்பதை கண்டார்கள். இத்தகைய மிகவும் மோசமான நிலையில் இறைத்தூதர் அவர்கள் தனது தோழர்களை பார்த்து இவ்வாறு கூறினார்கள்: இந்த குறைஷி கூட்டத்தை யார் விரட்டி அடிக்கின்றார்களோ அவர் என்னுடன் சுவனத்தில் இருப்பார் என்ற நற்செய்தியை அறிவிக்கின்றார்கள். இந்த நற்செய்தியை செவிமடுத்த வஹப் அவர்கள் போர்க்களத்திற்குள் விரைகின்றார்கள். சிலரை கொன்றும் சிலர் விரண்டோடும் நிலையையும் ஏற்படுத்துகின்றார்கள். தனியொரு ஆளாக நின்று கொண்டு குறைஷிகளுடன் வஹப் அவர்கள் போரிடும் அந்த காட்சியை இறைத்தூதர் அவர்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். இறைத்தூதர் அவர்களை நெருங்கிய அந்த குறைஷி கூட்டத்தை விரட்டி அடித்து விட்ட பின் இறைத்தூதர் அவர்களுக்கு அருகாமையில் வந்த வஹப் அவர்களுக்கு சுவனத்திற்கான நன்மாராயத்தை இறைத்தூதர் அவர்கள் வழங்குகின்றார்கள். சுவனத்திற்கான நற்செய்தியை பெற்றுக்கொண்ட வஹப் அவர்களது உள்ளம் உணர்ச்சி மேலிட சந்தோஷ எல்லையையே தொட்டு நின்றது. இறைத்தூதர் அவர்களது வதனங்களிலிருந்து எப்பொழுது சுவனத்திற்கான நற்செய்தியை பெற்றுக் கொண்டார்களோ அப்பொழுதே தனது கையில் வாளை எடுத்துக்கொண்டு எதிரிகளை நோக்கி களம் புகுந்தார்கள். மேகத்தை கிழித்துக் கொண்டு செல்லும் மின்னல் போல குறைஷிகளின் அணியை ஊடறுத்து சென்று கொண்டிருந்தார்கள். எதிர்ப்படும் குறைஷிகளை தனது வாளுக்கு இரையாக்கி சென்று கொண்டிருந்த அவர்களை குறைஷிகளின் கூட்டம் சுற்றி வளைத்துக் கொண்டது. எதிரிகளுக்கு மத்தியில் அகப்பட்டுக் கொண்ட வஹப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் மேனையில் பட்ட காயங்களிலிருந்து ரத்தம் வழிந்தோடிக் கொண்டிருந்தது. காயங்களிலிருந்து ரத்தம் வழிந்தோடிக் கொண்டிருந்தாலும் இடைவிடாது போரிட்டுக் கொண்டிருந்தார்கள். ரத்தம் அதிகமாக வெளியேறி விடவே உயிரற்ற சடமாக நிலத்தில் வீழ்ந்தார்கள் வஹப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். போர் முடிந்தவுடன் முஸ்லிம்கள் இறந்து போன தங்களது தோழர்களின் உடல்களை தேடிச் சேகரித்தார்கள். இஸ்லாத்திற்காக உயிர் துறந்த அந்த உத்தமர்களின் முன்பாக நின்று கொண்டிருந்த இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஓ வஹப், நீங்கள் என்னை பொருந்திக் கொண்டீர்கள், அல்லாஹ் உங்களை பொருந்திக் கொள்வானாக. அந்த நேரத்தில் இறைத்தூதர் அவர்களும் காயமடைந்திருந்தார்கள். இருந்த போதிலும் வஹப் அவர்களுக்காக இறைத்தூதர் அவர்கள் ஜனாசா தொழுகை நடத்தினார்கள். தனது திருக்கரங்களால் வஹப் அவர்களது உடலை மண்ணறையில் வைத்தார்கள். வஹப் அவர்களின் வீரத்தை தனது கண்களால் கண்டு ஆச்சரியப்பட்டு போன உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அடிக்கடி இவ்வாறு கூறக்கூடியவர்களாக இருந்தார்கள். வஹப்பை காட்டிலும் இன்னொருவர் மீது நான் இந்த அளவு பொறாமைப்பட்டதில்லை. இதனை காட்டிலும் சிறந்த நற்செயல்களுடன் நாளை இறைவனை சந்திக்க நான் நாடுகின்றேன் என்று கூறினார்கள்.